இப்போ நீங்க பார்த்துட்டு இருக்கிறது சுவாமிமலை கார்த்திகை தேரோட்டம் தான். மூன்று பன்னெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆன இன்றுதான் இந்த தேரோட்டம் நடைபெற்றது. எல்லா வருடங்களைப் போல இந்த வருடமும் தேரோட்டத்தின் அன்று மழை இருந்தது. அதெல்லாம் மக்கள் பொருட்படுத்தாம பெருவாரியா இந்த தேரோட்டத்துல கலந்துகிட்டாங்க. கைலாய வாத்தியம், மங்கள வாத்தியங்களோடு ஏழு மணி போல தொடங்கிய இந்த தேரோட்டம் அரோகரா கோஷத்துடன் பத்து முப்பது போல நிறைவடைந்தது. இதற்காக முருகனுக்கு வைரவேல் மற்றும் தங்க கவசம் அணிவிக்கப்பட்டும் இருந்தது. காவல்துறை மற்றும் தீயணைப்பு துறையினர் தங்களது பணிகளை வெகு சிறப்பாவே செஞ்சிருந்தாங்க. கடந்த இருபத்தி ஐந்து நவம்பர் அன்று கொடியேற்றத்துடன் இந்த திருவிழா ஆரம்பிக்கப்பட்டிருக்கு. இந்த தேரோட்டத்தின் தொடர்ச்சியா பக்தர்கள் அனைவருமே சுவாமிநாத சுவாமிய நீண்ட வரிசையில நின்று தரிசனமும் செஞ்சாங்க. முருகப்பெருமானோட நான்காம் படை வீடான இந்த கோவில்ல இன்று மாலை சிறப்பு பூஜைகள் செய்யப்பட்டு தீபமும் ஏற்றப்படும். வாய்ப்பு இருக்கிறவங்க கலந்துக்கோங்க. இந்த கோவில்ல இருக்கிற படிக்கட்டுகளை கடக்க முடியாத பக்தர்களுக்காக லிப்ட் வசதியும் செய்யப்பட்டு இருக்கு. இதற்கான பணிகள் எண்பது சதவீதம் நிறைவடைந்தும் இருக்கு.
முருகனுக்கு முருகனுக்கு.